அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. தர்மம் செய்பவர்களுக்கு சுவனத்தில் கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, தர்மத்தை பற்றி குரானிலும் ஹதீஸிலும் ஏராளமான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. கட்டாய தர்மம் என்றால் என்ன, அதன் அளவு என்ன, உபரியான தர்மங்கள் என்றால் என்ன, அவற்றை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும், தர்மம் செய்வதால் கிடைக்கக்கூடிய சிறப்புகள் என்ன, தர்மம் செய்வதன் மூலம் நம்முடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்ட பரக்கத்தை ஏற்படுத்துவான் என்றெல்லாம் ஏராளமான விளக்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக தர்மம் செய்பவருக்கு சுவனத்தில் கிடைக்கக்கூடிய சிறப்பு என்ன என்பதே இந்த கேள்வி. இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் புகாரி எனும் நூலில் 1897வது ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. யார் தர்மம் செய்வாரோ அவர் சுவனத்தில் சதகா எனப்படும் நுழைவாயில் வழியாக அழைக்கப்படுவார் என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் கூறுகிறார்கள். எனவே நாம் சொர்க்கத்தில் தனி நுழைவாயில் வழியாக செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டால் நம்மால் இயன்ற அளவிற்கு தர்மம் செய்ய வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அன்பானவர்களே, தொழுகை, நோன்பு, திருக்குரான் ஓதுதல், திக்ரு செய்தல் போன்ற வணக்கங்களில் மிகுந்த ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடியவர்களில் பெரும்பாலானவர்கள் தர்மம் என்று வரும்பொழுது அதில் சிக்கனமாகவும் கஞ்சத்தனமாகவும் நடந்து கொள்வதை பார்க்கிறோம். எனவே இப்படிப்பட்ட சிறப்பை பெற வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் இயன்ற அளவிற்கு தர்மம் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகிறது. கூடுதலாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு தகவல் என்னவென்றால், யார் அல்லாஹுடைய திருப்தியை மட்டுமே நோக்கமாக கொண்டு தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கே இந்த சிறப்பு கிடைக்கும் என்பது இஸ்லாத்தின் பொதுவான அறிவுரை. மக்களுக்கு காட்டுவதற்காக விளம்பர நோக்கத்தில் நம்முடைய நன்மைகள் அமையுமேயானால் அவற்றிற்கு அல்லாஹுவிடம் எந்த கூலியும் கிடைக்காது என்ற எச்சரிக்கையையும் அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.